Hi friends, welcome back to our channel. இன்றைக்கி வந்து உலர் திராட்சை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்காக நான் பச்சை திராட்சை எடுத்திருக்கேன். நீங்கள் கருப்பு திராட்சை கிடச்சாலும் எடுத்துக்கோங்க. இப்போ இதில் வந்து கொஞ்சோண்டு உப்பு போட்டு நம்ம நல்லா சுத்தம் பண்ணிட்டு வந்துடலாம். தண்ணி ஊற்றி நல்லா கழுவிக்கங்க. இதில் இருக்க அழுக்கு மிச்சம் எல்லாமே இதில் போயிடும். தண்ணி இல்லாமல் இது போல் எடுத்து ஒரு தட்டில் வச்சிடலாம். இது போல் சீசன் இருக்கப்பயே வாங்கி நம்ம செஞ்சு வச்சுக்கலாம். வெளியில் வாங்கினா எவ்வளோ விலை. இப்போ வந்து இது செய்கிறது ரொம்ப ஈஸி. நம்ம வந்து ஒரு இட்லி பாத்திரத்தில் எப்பயும் இட்லியை வைக்கிற போல் இதை நம்ம வேக வச்சு எடுக்கலாம். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஒரு இட்லி பாத்திரத்தில் எப்பயுமே இட்லி ஊற்றுறதுக்கு எப்படி தண்ணி ஊற்றி வச்சுப்போமோ அது போல் வச்சுக்கோங்க. இந்த தட்டு இதில் ஃபுல்லாக இது போல் வச்சுக்கோங்க. இது போல் வச்சுக்கலாம். வெறும் ஏழு எட்டு நிமிஷம்தான் ஆகும், வெந்துடும். அப்புறம் நம்ம திறந்து பார்க்கலாம். இப்போ திறந்து பார்க்கலாம். பாருங்கள், ரொம்ப சீக்கிரம் வெந்துடும். அவ்வளோதான். இதை ஒரு பிளேட்டில் மாற்றிடலாம். இப்போ இதை எடுத்துகிட்டு போய் நம்ம வெயிலில் வந்து காய வச்சுக்கலாம். ஒரு ஏழு நாள் காஞ்சா சூப்பராக இருக்கும். இப்போ அடிக்கிற வெயிலுக்கு அஞ்சு நாள் கூட பரவாயில்ல. இது போல் ஏதாவது வெள்ளை துணியை எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு வந்து போட்டு ஒன்று ஒன்றா இப்படி காய வைங்க. இது வந்து ரொம்ப வேக வைக்கக்கூடாது, குழஞ்சி அப்படியே ஓடிடும். ஒரு வேக்காடு தான். இது போல் தனித்தனியாக பிரித்து காய வைங்க. அடிக்கிற வெயிலுக்கு நாலு நாளே அதிகம்தான் போல் இருக்குங்க. பார்த்துக்கிட்டு நம்ம எடுத்துக்கலாம். பாருங்கள், ஒரு நாள்லேயே இப்படி காஞ்சிருக்கு. இது எல்லாத்தையும் இப்படி பெரட்டி போட்டு காய வைக்கலாம். இங்கே பாருங்க, காய வச்சு எடுத்துகிட்டு வந்துட்டேன். சத்தம் கேட்குதா? நல்லா காஞ்சிடுச்சு. அஞ்சு நாள் தேவைப்படும்னு நினச்சேன், நாலு நாளே காஞ்சிடுச்சு. இது செம ஸ்வீட்டாக இருக்குங்க. அவ்வளோதான். இப்போ வந்து இந்த வீடியோ இதோட முடியுது. உங்களுக்கு ஒரு டிப்ஸு. ஒரு கிண்ணத்தில் பத்து திராட்சை எண்ணிக்கைங்க. பத்து திராட்சைன்னு சொல்லி டெய்லி, இது கணக்கெல்லாம் இல்லை, நைட்டில் போட்டு தண்ணி ஊற்றி ஊற வச்சிடணும். விடிய காலையில் வெறும் வயிற்றுல மென்று சாப்பிட்டு அந்த தண்ணியை குடிச்சிட்டு வந்தீங்கன்னா hemoglobin அளவு உங்களுக்கு அவ்வளோ சூப்பராக இன்க்ரீஸ் ஆகும், முடி வளரும். இதை வந்து தொடர்ச்சியாகவே செய்யணும். இதுக்கு நாள்லாம் கணக்கு கிடையாது. வேணால் ட்ரை பண்ணி பாருங்கள். அதிகப்படி நைட்டு ஊற வச்சு அப்படியே மறந்து விட்டுட்டேன், மதியானம்லாம் ஆகிடுச்சு அப்படின்னா தூக்கி தான் ஊற்றணும். ஏன்னா அதுக்கப்புறம் அது குழஞ்சி போய் ஒரு மாதிரி வள வளன்னு ஆகிடுங்க. அப்படி சாப்பிடக்கூடாது. நைட்டு ஊற வச்சா காலையில் விடிய காலையில் கண்டிப்பாக சாப்பிட்டாகணும். உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.